ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதத்தில் தோல்வியுற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அந்த தொகுதிகள் அவங்களுக்கான வாக்கு சதவீதங்கள் எவ்வளோ இருக்குது, எந்த வாக்குகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தொகுப்பு, ஒரு அனலைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அமைச்சர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க பத்மநாபபுரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மோட்டிவாக இருக்கும். பத்மநாபபுரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 முறை தேர்தல்கள்ல இந்த தொகுதியில அதிக முறை பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்தளவுக்கு 2006, 11, 2016, 2021ங்கிற வாக்குல கண்டினியூஸ் 4 டைம்ஸ் வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது 2006 தேர்தலில் இருந்து இப்போ வரைக்கும் 20 வருஷத்துல அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ 4 டைம் இந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1957, 1962, 1971 வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் 1952, 1967, 1984 வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்க அப்படின்னா 1976, 1980, 1996ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக 1991, 2001ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து Communist Party of India Marxist பார்த்தீங்க அப்படின்னா 1989ல இந்த இடத்துல இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. பத்மநாபபுரம் தொகுதியில 16 முறை தேர்தல்களில் 4 முறை திமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 3 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸும், 3 முறை பாரதிய ஜனதா கட்சியும், 2 முறை வந்து அதிமுகவும், 1 முறை வந்து சிபிஐஎம்மும் இந்த இடத்துல வந்து தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பத்மநாபபுரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரு தேர்தல்கள் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில 2016, 2021 நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் மனோ தங்கராஜ் டி அவர் தான் வந்து இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காரு. 76,249 வாக்குகளும் 47.60% இந்த இடத்துல பெற்று அவர் வந்து இந்த இடத்துல அந்த 2016 தேர்தலில் அவர் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 35,344 வாக்குகளும் 22.10% பெற்று அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் ஷிபா பிரசாத் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 31,994 வாக்குகளும் 20% வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக தேமுதிக அந்த இடத்துல களம் கண்டிருக்காங்க. ஜெகநாதன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 13,385 வாக்குகளும் 8.2% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த இடத்துல மனோ தங்கராஜ் அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. அவர் ஜெயிச்சு அமைச்சராகவும் ஆனார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மனோ தங்கராஜ் அவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 87,744 வாக்குகளும் 51.90% பெற்று மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வாக்கு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதனால கூட அவருக்கு அமைச்சர் பதவியை கன்னியாகுமரி தொகுதிக்காக கொடுத்திருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் ஜான் தங்கம் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 60,859 வாக்குகளும் 36% பெற்று அவர் தோல்வியை தழுவிருக்காரு, இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் செலின் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 13,899 வாக்குகளும் 8.2% பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல வந்து 2% வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பத்மநாபபுரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்ம இரு தேர்தல் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019, 2024 தேர்தல்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அதிமுக கூட்டணி 53,212 வாக்குகள் மட்டும்தான் பெற்று 25.26% பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பார்க்குறப்போ இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணிக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லைங்கிறத 2019லயே அது வந்து காட்டியிருக்கு. அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல 1,00,863 வாக்குகள் வந்து பெற்று மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வாக்குகளை அவங்க வாங்கியிருக்கிறது குறிப்பிடுறது. 48.83% வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து திமுக கூட்டணி வாங்கியிருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 1870 வாக்குகளும் 0.80% பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம 2024 தேர்தலை பார்ப்போம். 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிமுக தனிச்சு போட்டிட்டு இந்த இடத்துல 4141 வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. அதாவது 2.27% மட்டும்தான் பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி தொகுதி மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில நம்ம பார்த்த தேர்தல்கள்லேயே நம்ம ஒரு ஆறு தொகுதி இந்த கன்னியாகுமரி தொகுதியில் இருக்கு. அந்த தொகுதியில மொத்தமாகவே சேர்த்து 36,000 வாக்குகள் தான் 6 தொகுதியிலும் சேர்த்து அதிமுக வாங்கியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ மிகப்பெரிய அளவில் அவங்க டிசாஸ்டர் இந்த இடத்துல கன்னியாகுமரி தொகுதியில சந்திச்சிருக்கிறாங்க. அடுத்து திமுக கூட்டணி இந்த இடத்துல வந்து 87,668 வாக்குகளும் 48.04% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பாஜக 53,649 வாக்குகளும் 29.40% பெற்று அவங்க வெற்றி இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் இடத்தை நாம் தமிழர் இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. கடைசி இடத்துல தான் அதிமுக இருக்கு, நாலாவது இடத்துல தான் அதிமுக இருக்கு. இந்த நம்ம அனலைஸ் 4 பேர் தான், 4 பேர்த்துல அதிமுக கடைசியா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 5699 வாக்குகளும் 3.12% வாங்கி அவங்க அதிமுகவை விட அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பத்மநாபபுரம் தொகுதி தேர்தல்கள் பார்த்துருவோம். 4 தேர்தல்கள் நம்ம அடிப்படையாக எடுத்து எந்தெந்த சதவீதம் எப்படியெல்லாம் வெற்றி வாகைகள் சூடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் ஏமாற்றத்தையும் எல்லா தேர்தலையும் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல நல்லா அப்பட்டமா தெரியுது. அந்த வகையில் 2016 22.10%, 2019 25.26%, 2021 36%, 2024 2.27% வாங்கி மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மனோ தங்கராஜ் அவர் அமைச்சராக இருக்க காரணத்தினால அவர் ஓரளவுக்கு இந்த இடத்துல தொகுதியை ஸ்டேபிளா வாங்கி வச்சிருக்காரு. அவர் வெற்றி பெறத்துக்கு 50% வாக்குகள் போதும் அப்படிங்கிற மாதிரி 50% எல்லா பக்கமும் வச்சிருக்காரு. அந்த வகையில பாக்குறப்ப 2016 47.60 ஆகவும், 2019 48.83 ஆகவும், 2021 51.90 ஆகவும், 2024 48.04 வாங்கி இந்த இடத்துல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.5%, 2019ல 0.89%, 2021ல 8.2%, 2024ல 3.12% வாங்கி அவங்க ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்குகள் வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பத்மநாபபுரம் தொகுதி வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக 2,40,689 வாக்காளர்கள் இந்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,20,786 ஆண்களும் 1,19,878 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 25 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாக்குறப்ப வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா 40,826 ஆண்களும் 40,519 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும், அதாவது மிடில் ஏஜஸ் பாத்தீங்க அப்படின்னா 51,696 ஆண்களும் 51,308 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல, அதாவது ஓல்ட் ஏஜஸ்ன்னு சொல்ல போறீங்க, கொஞ்சம் வயசானவங்க பாத்தீங்க அப்படின்னா 28,264 ஆண்களும் 28,051 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பத்மநாபபுரம் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 8 தேர்தல்கள் எடுத்து நம்ம எப்படியெல்லாம் வாக்குகள் சதவீதம் போல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 1989ல 63.50 ஆகவும், 1991ல 59.40 ஆகவும், 1990ல 60.60 ஆகவும், 2001ல 51.60 ஆகவும், 2006ல 62.40 ஆகவும், 2011ல 69.90 ஆகவும், 2016ல 68.50 ஆகவும், 2021ல 74.20 ஆகவும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆக மொத்தத்தில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை சென்னை மாதிரியே கன்னியாகுமரியில் இருக்கிற எல்லா தொகுதியும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கு. நம்மளுக்கு இந்த இடத்துல அதிகமாக வந்த தொகுதியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்மநாபபுரம் தொகுதி தான் நினைக்கிறேன். 70% வந்து இது 100% பண்ணணும் மக்களே. அதுதான் உங்கள்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை. கண்டிப்பாக நீங்கள் 100% வாக்காளர்கள் பதிவு பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளால மிகப்பெரிய அளவில் நம்மளோட கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம வந்து கேள்வி கேட்கிற நிலைமைக்கு வர முடியும். அந்த வகையில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 70.87% வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த 100 அடுத்த தடவை காட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணிக்கு பலம் அதிகனால திமுக கூட்டணி இந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 42.44% 72,368 388 வாக்குகளும் வாங்குறதுக்கு திமுகக்கு இந்த இடத்துல பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அவங்க கூட்டணியில் இருக்க காரணத்தினால அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற 6 தொகுதியில 2 தொகுதி பாஜக கையிலையும் 4 தொகுதி இந்திய தேசிய காங்கிரஸ் கையிலையும் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி 34.14% 58,236 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி இவங்களோட கூட்டணியில தான் இருக்கிறாங்க. பிஜேபி பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில மிக பெரிய அளவில் இல்லைனாலும் 30%, 40, 35% வாக்குகள் வச்சிருக்கிறதுக்கு ஜெயிக்கிற அளவுக்கு வாக்குகள் வச்சிருக்காங்க. பட் ஆனால் அதிமுகவோட பலம் இந்த இடத்துல நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து பாஜக கூட்டணியில அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கடந்த தேர்தலே அவங்க 8% வாங்கியிருந்தாங்க. இந்த தேர்தலிலும் அவங்க 8% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ தனிச்சு போட்டியிடுற எந்த ஒரு கட்சிக்கும் வெற்றி இல்லை அப்படிங்கிறத நம்ம காலங்கள் உயர்த்தி கொண்டே இருக்கிறது, உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த தடவை 2026 பொறுத்தளவுக்கு மாறும் அப்படிங்கிறதுல எல்லாருமே ஒரு தன்னம்பிக்கையோட நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. அதை கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி மேக் பண்ணுவாங்க, கண்டிப்பாக மேக் பண்ணுவாங்க, அதாவது முதல் முறையாக டெபியூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். 8.41% 14,337 வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக இருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 14.10% 24,049 வாக்குகளும் பெறத்துக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையா இருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா அதுக்கான ஆன்சர் தெரியும். ஏன்னா பத்மநாபபுரம் தொகுதிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை கேரளாவுக்கு பக்கத்துக்கால இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கேரளாவோட தாக்கங்கள் அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் அந்த தேசிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இவங்க பிஜேபி, இந்த மாதிரி நேஷனலிசம் பார்ட்டிஸ் தான் இந்த இடத்துல வந்து நிறைய ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரியே தான் திமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் நிறைய இருந்தாலும் அவங்களுக்கு இங்கே காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி இருக்க காரணத்தினால அவங்க 42.44% அந்த கூட்டணி கட்சிகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்கிற எல்லா தொகுதியும் கைப்பற்றுவாங்க அளவுக்கு கேப்பபிலிட்டி இருந்தாலும், ஆனால் பிஜேபியால் ஒரு 2 தொகுதி அவங்க அது பிஜேபி அதிமுகவோட சேர்ந்ததுனால அவங்களால அந்த ஒரு அந்த ஸ்டேட் கேபிட்டல், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கேபிட்டல்ஸை மட்டும் அவங்களால கைப்பற்ற முடியல இப்போ வரைக்கும். அது என்ன எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கங்காட்டி பாஜக, பாமக, தேமுதிக, இந்த தமக போன்ற கட்சிகள் இருந்தாலும் அவங்க 34.14% இந்த இடத்துல அவங்களுக்கு இவ்வளோ கேப்பபிலிட்டி இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ வெற்றி பெறத்துக்கு 10% பக்கமாக வாக்குகள் வாங்குறதுக்கு இருக்க காரணத்தினால பாஜக இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வேலைகள் செஞ்சால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதிமுக கூட்டணி பொறுத்த அளவுக்கு இங்கே வெறும் 2.3 பாயிண்ட் பக்கமாக தான் வாக்குகள் இருக்கு. ஸோ பாஜகவே சார்ந்தே கன்னியாகுமரி தொகுதி பூரா அதிமுக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தனிச்சையாக போட்டியிட்டா 8.41% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு தனிச்சு போட்டியிட்டா 4 தேர்தல்கள்லையும் அவங்க மிக சொற்பமான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ சட்டப்பேரவை தேர்தல்னு வரப்ப கொஞ்சம் வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வருகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழக இந்த நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.4% வந்து வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 14.10% இந்த இடத்துல வந்து மினிமம் கேரண்டி ஆஃப் ஓட்ஸ் வந்து இவங்களுக்கு இங்கே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நான் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வெற்றி பெறத்துக்கு பல முயற்சிகள் எடுக்கணும். அந்த முயற்சிகளுக்கு அடிப்படையாக இருக்கிற வாக்குகள் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை மீறி மேலே போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அது அவங்களோட கையில தான் இருக்குது. ஸோ நம்மளோட கருத்து கணிப்பு என்னங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அதை வந்து உண்மையாக்குறதும் பொய்யாக்குறதும் அவங்களோட கழக நிர்வாகிகளுக்கும் அந்த கட்சி தொண்டர்களுக்கும் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப விஜய் அவர்களின் கட்சிகள் எப்படி நடைபெறுது, எப்படி பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு இங்கே கூட்டணியோட சேர்ந்தா மிகப்பெரிய அளவில் பலம் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. அந்த கூட்டணிகளும் பார்த்தீங்கன்னா பிஜேபி அல்லது காங்கிரஸாக இருந்துச்சுன்னா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து என்னைக்கு வேட்பாளர்களை பார்த்து ஓட்டு செலுத்துறாங்களோ அப்போ வந்து இந்த மாதிரி நியூ கம்மர்ஸ்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க சின்னத்தை பார்த்து தான் ஜெயிக்கிறாங்க, சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு செலுத்துறாங்க. நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இப்போ இருக்கிற 30 வயசு 35 வயசு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற மாதிரி இந்த கேட்டகரியில் பார்த்த மாதிரி 42% வந்து நல்லா படித்த பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் மீதி இருக்கிற 54 பீப்புள்ஸும் 58% பீப்புள்ஸும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத இந்த கட்சிகள் உணர்ந்து அந்த கட்சி சின்னத்தை நம்ம வந்து அவங்களோட மனசில் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி பதிய வைக்கணும். இரட்டை இலைங்கிறது இன்னும் எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறத இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே. கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் நீங்கள் கொடுக்கணும்னு நம்புகிறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோங்கிற வாக்கில் நம்ம டெய்லி ஒரு தொகுதியை போட்டுட்ருக்கோம். அந்த தொகுதிக்கு அப்புறம் நிறைய வேட்பாளர்கள் பட்டியல் இருக்குது. வேட்பாளர்கள் யார் உத்தேச பட்டியல் வேட்பாளர்கள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.